Hey guys, welcome back. இன்னைக்கு ஒரு சின்ன பொருளுங்க வாங்கணும்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க ஃபேன்சி ஸ்டோருக்கு போனேங்க. அந்த ஃபேன்சி ஸ்டோர் போக ஆரம்பிச்சதுல இருந்து அந்த ஃபேன்சி ஸ்டோர் முடிச்சுட்டு வெளில வர வரைக்கும் என்னென்ன எல்லாம் நடந்துச்சு அப்படின்ற எக்ஸ்பீரியன்ஸை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், ஆச்சரியமாவும் இருக்கும். ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபேன்சி ஸ்டோரு எதுக்கு போனேன் அப்படின்னா, பாப்பாக்கு ரப்பர் பேண்ட் இல்லையேன்னு சொல்லிட்டு வாங்க போனேங்க. பார்த்தா 300 ரூபாய் செலவு வச்சிட்டேங்க. ஏன்னா அவ்வளோ பொருள் வாங்கிட்டேன். பாப்பாக்கு பென்சிலு, ஸ்டிக்கர் போட்டு, அப்புறம் அவளுக்கு பிடிச்ச லிப்ஸ்டிக்கு, கிராஃப்ட்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, ஸோ அது ஃபெவிகாலு, அப்புறம் எனக்கு கிளிப்பு. முடி வேற ரொம்ப கொட்டிச்சா பாருங்க, ரொம்ப கொட்டிச்சு, அப்படியே மெலிசாயிடுச்சு. அதுக்கேற்ற மாதிரி கிளிப்பு வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் போனேன். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாச்சு. அவளுக்கு பிடிச்ச லிப்ஸ்டிக்கு இது பாருங்களேன். இந்த பென்னு பார்க்கும் போதே எனக்கு சின்ன வயசு ஞாபகம் வந்துருச்சுங்க. முன்னெல்லாம் ரெனால்ட்ஸ் பென் இருக்கும் இல்லையா, ஒயிட் கலர்ல வெளியிலயும் மூடி வந்து ப்ளூ கலர்ல இருக்கும்ல, அந்த ரெனால்ட்ஸ் பென் ஞாபகம் வந்துச்சு. பழைய ஞாபகங்கள்லாம் வந்துடுச்சு. அதனால நம்மளும் கண்டென்ட் எடுக்கிறதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்ட்டு ஒரு பேக்கெட்டையே கலர் கலரா வாங்கிட்டு வந்துட்டேங்க. அவள்தான். இது எல்லாத்தையும் வாங்கிட்டு வெளியில வர ரெண்டு பேரு வயசானவங்க, ரெண்டு பேரு ஹஸ்பண்டு ஒய்ஃப்னு நினைக்கிறேன். வயசானவங்க ரெண்டு பேரும் இப்படி கேட்டாங்க. அவள்தான். நம்ம என்ன காசு தானே எப்பயுமே கொடுப்போம், சரி எப்பயுமே காசு தர வேணாம், amavasai அதுமா நம்ம காக்காக்கு சாப்பாடு வச்சுட்டு வீட்டுல வந்தோமே, இவங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா பிரியாணி கடைக்கு போனேங்க. கடை பேர் வேணான்றதுனால திருப்பி வச்சிடுறேன், அவங்க அங்கேயே நில்லுங்கன்னு சொல்லிட்டு நேரா பைக் எடுத்துட்டு பிரியாணி கடைக்கு போனேங்க. கடையில பிரியாணி வாங்கிட்டு, சிக்கன் பிரியாணி தான் வாங்கிட்டு, ஒரு ஒரு வாட்டர் can வாங்கிட்டு நேரா வந்தேன். வந்து அவங்க கிட்ட இந்தாங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுத்தேன். என்னம்மா வாங்கியிருக்கேன்னு கேட்டாரு. நான் பிரியாணி வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அடுத்த செகண்டே அவரு இன்னைக்கு அமாவாசைமா, எனக்கு பிரியாணி எல்லாம் வேணான்னு சொல்லிட்டாரு. எவ்வளோ கடுப்பாகும். எனக்கும் அந்த மாதிரி தாங்க ஆச்சு. பிச்சை எடுக்கிறதே சாப்பிடுறதுக்காக மட்டும்தான், இந்த வயித்தை ஃபில் பண்றதுக்காக தான் பிச்சையே எடுக்கிறாங்க. எங்க வேணா தூங்கலாம், ட்ரெஸ் என்ன வேணா போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரிதான் இருக்காங்க. இன்னைக்கு nonveg வாங்கி கொடுத்தோம், அவங்க வந்து வேணான்னு சொல்லிட்டாங்க. அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு இந்த மாதிரிலாம் நடந்திருக்கா? எனக்கு மட்டும் ஏங்க இந்த மாதிரிலாம் நடக்குது? வாடகை வீடு பார்க்கலாம்னு சொல்லிட்டு போனா அதுல 1008 பிரச்சனை. சரி help பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனா அதையும் வேணான்னுறாங்க. help பண்றதுலயே ரெண்டு விஷயம் இருக்குங்க. தானா help பண்றது வேற, அவங்களா கேட்டு help பண்றது வேற. நான் எப்பயுமே தானா help பண்ண மாட்டேன். ஏன்னா நம்ம வந்து கொடுத்து அவங்க வேணான்னு சொல்லிட்டாங்கன்னா மனசு ரொம்ப கஷ்டமாயிடும். அவங்களா ஏதாச்சும் சாப்பிட வேணும்னு கேட்டதுனால தான் நான் போய் பிரியாணி வாங்கிட்டு வந்து தந்தேன். அந்த பிரியாணி இன்னைக்கு அமாவாசையா அவர் சாப்பிட மாட்டாராம். இல்லையா பரவாயில்ல, உங்களுக்கு சாப்பாடு கிடைக்கிறதே பெரிய விஷயம், நீங்க சாப்பிடுங்க, நாள் கிழமெல்லாம் பாக்காதீங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவரு இல்ல என் புள்ள பேர பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்கணுமா, நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்கு வந்துச்சு பாருங்க கோவம். மனசுக்குள்ளேயே ஐயோ கிழவா, உன் புள்ள சரி இல்லாததுனால்தான் நீயும் உன் பொண்டாட்டியும் நடு ரோட்ல பிச்சை எடுத்துன்னு இருக்கீங்க அப்படின்னு திட்ட தோணுச்சு.
ஆனா திட்டாம மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு அந்த பிரியாணி எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேங்க. 200 ரூபாய் பிரியாணி வாங்கின காசை பளிச்சுன்னு அவங்க கையில நீட்டி இருந்தா, அம்மா நீ நல்லபடியா இருமா அப்படின்னு ரெண்டு பேரும் வாழ்த்திருப்பாங்க. அந்த ஆசீர்வாதமும் போச்சு. இதாங்க கொடுப்புனன்றது. என் நேரம் அந்த ஆசீர்வாதம் கூட கிடைக்காம போச்சு. இத இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்துருக்கலாம் தானே நீங்க நினைக்கிறீங்க. நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேனே, வழியே வந்து help பண்ற பழக்கம் எனக்கு கிடையாதுன்ட்டு. அதனால நேரா வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து வச்சுட்டேங்க. இதை ஃப்ரிட்ஜ்ல வச்சுட்டு நாளைக்கு சாப்பிடலாமா இல்ல என்ன பண்ணலான்றது அப்புறமா தான் யோசிக்கணும். இந்த வீடியோல இருந்து உங்களுக்கு என்னங்க எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்கு? பிச்சை எடுக்கிறவங்க கூட நாள் கிழமை பாக்குறாங்கன்றது ஆச்சரியப்படுறதா, இல்ல நடு ரோட்ல விட்டு போன புள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அம்மா அப்பா பாசம் பெருசா நினைக்கிறதா தெரியலங்க. நீங்களே கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஒரு பக்கத்துல இருக்க சின்ன ஃபேன்சி ஸ்டோருக்கு போனங்க, எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு பாத்தீங்களா? இதே மாதிரி உங்களை சுத்தியும் சுவாரஸ்யமான விஷயம் எல்லாம் நிறைய நடந்திருக்கும். ஆனா அதை நம்ம பெருசா கண்டுக்கிறது இல்ல. கவலைப்படாதீங்க, அதுக்குதான் நான் இருக்கேன்ல. இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயத்தெல்லாம் உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுவேன். நீங்க என்ன பண்ணணும், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். அடுத்த சுவாரஸ்யமான விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அது வரைக்கும் பாய் பாய்.